அன்பிற்கினிய Makara Rasi அன்பர்களே, எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் எளிதாக ஹேண்டில் செய்யக்கூடிய திறமை உள்ள உங்கள் அனைவருக்கும் Astro Bala Vellore இன் வணக்கங்கள். தற்போது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி ராகு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், கேது பகவான் மகர ராசியிலிருந்து தனு ராசிக்கும் பிரவேசமாவதால் உங்களுக்கு, அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையில் நன்மையான பலன்கள் ஏற்படும் என்பதை தற்போது பார்ப்போம். உங்கள் ராசியில் இருந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான அயன சயன போக பாக்கிய இடமான பன்னெண்டாம் வீட்டில் கேது பகவான் பிரயத்தனமாய் செல்வதும், சப்தம ராசியில் இருந்த ராகு பகவான் உங்கள் ருணரோக சத்துருஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்திற்கு வருவதும் கண்டிப்பாக நற்பலனையே தரும். ராகு கேதுக்களுக்கு சிறந்த ஸ்தானங்களாக கருதப்படக்கூடிய இடங்களாக வருவது ஆறு பன்னெண்டாம் இடங்கள் தான். அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும் பன்னெண்டாம் இடத்தில் கேதுவும் வருவதால் பெரும்பான்மையான நற்பலன்கள் மட்டுமே உங்களுக்கு விளையக்கூடிய காலகட்டமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி காலம் அமைகிறது. மேலும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்கு முன் நீங்கள் என்னுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பலன்கள் ரெண்டு மாதத்திற்கு முன் பதிவிட்டேன். அதையும் நீங்கள் பார்த்து கொள்வது உங்களுக்கு முழு பலனை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடன் கேது பகவான் சேர்வதால் அவ்வப்பொழுது தாம்பத்திய விஷயங்களில் சில சலசலப்புகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தருகிறார். மேலும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இதுவரை இருந்த உங்களுக்கு வியாதிகள், தொடர் வியாதிகள் ஏதாவது இருப்பின் அவை அனைத்தும் கிளியர் ஆகிவிடும். அதே நேரத்தில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள் அவை அனைத்தும் எளிதாக பைசலாகிவிடும். நீங்கள் எங்கு சென்றாலும் வெற்றி வாகையை சூடி எல்லோருக்கும் விரும்பத்தகுந்த ஒரு நபராக காட்சியளிப்பீர்கள்.
குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பது உங்களுடைய கீர்த்தி வெளி உலகத்திற்கு தெரிய வருவதற்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ராகு ஆறாம் வீட்டில் இருப்பது ஒரு நல்ல வாகன வசதிகள் ஏற்படுவதும், திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கும் வரன் வதுகளுக்கு திருமணம் ஏற்படுவதற்கும் ஒரு நல்ல தருணமாக இந்த காலகட்டங்கள் அமைகிறது. மேலும் மகர ராசியில் உள்ளவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சில பதவி உயர்வுகளை தருவதற்கும் ப்ரொமோஷன்ஸ் தருவதற்கும் வாய்ப்புகள் நிறையவே சாதகமாக உள்ளது. வேலை தேடி காத்து கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வெளிநாட்டு வேலைகளை கூட தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. Makara Rasi க்கு பன்னெண்டாம் வீட்டில் சனி இருப்பதால் ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலகட்டம் என்பதும், அந்த பன்னெண்டாம் வீட்டு சனியுடன் கேது பகவான் இணைவதும் உங்களுக்கு தெரிந்தே சில செலவுகளை செய்ய வாய்ப்புகள் உள்ளது. அதாவது விரும்பத்தகாத சில செலவுகள், தண்ட செலவுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளதாக கருதப்படுகிறது. இது உங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை தருவதற்கும் வாய்ப்பு இல்லை. ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையே தர வேண்டும் என்று ராகுவின் அதிதேவதையான துர்க்கையையும் கேதுவின் அதிதேவதையான விநாயகப் பெருமாளையும் போற்றி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.